சாப்பாடு வேணுமா? எதுக்கு இவ்வளோ வேக வேகமாக கத்துற? சாப்பாடு கொண்டு வர வெயிட் பண்ணு. ஏய், காக்காக்கு சாப்பாடு வைக்க போகிறோம். இங்கே பாருங்க, பாத்ரூம் கதவு மேலே நின்று எப்படி கத்திட்டு இருக்கு, எட்டி பார்க்குது பாருங்க. வந்துட்டேன் வந்துட்டேன். கா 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 கா. நம்ம வீட்லேயே சாப்பிட்டு பேசனில் இருக்க தண்ணியும் உழப்பி விட்டு போயிடுறது. ஓ, அம்மா வந்து குழம்புல காரம் அதிகமாக போட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தண்ணி குடிக்க வந்துட்டு இப்போ திருப்பி போய் சாப்பிட்றாங்க பாருங்க. என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்களேன். தினமும் வந்துடும், தினமும் கரெக்டாக இந்த டைம் ஆனால் வந்துடும். வந்து நான் வர வரைக்கும் கத்திகிட்டே தான் இருக்கும். இது செகண்ட் ரவுண்டு. சாப்பிடு சாப்பிடு, எல்லா சாப்பாடும் உனக்கு தான், ஓடாத. போயிடுச்சு, அவ்வளோதான்.